அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைமேல் பலன் தரக்கூடிய இந்த கிராம்பு பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த கிராம்பை 3 இடத்துல வைக்க சொல்லியிருக்கிறேன். அப்படி எந்தெந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த கிராம்பு அப்படிங்கிறது ரொம்பவே ஆன்மீக ரீதியாக பலன் தரக்கூடியது. பொதுவாக இந்த கிராம்பு செல்வ வளத்தை பெருக்கும். நம்ம வீட்டில் எப்பேற்பட்ட நெகட்டிவிட்டியாக இருந்தாலும் அதை எடுக்கக்கூடிய ஒரு சக்தி அப்படிங்கிறது இந்த கிராம்புக்கு இருக்குது. நம்ம சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய இந்த சாதாரண கிராம்பு தாங்க நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. இந்த கிராம்புங்கிறது ரொம்பவே சக்தி வாய்ந்தது. எல்லா தெய்வங்களுக்கும் உகந்தது இந்த கிராம்பு. இப்போ மகாலட்சுமி தேவிக்கு இந்த கிராம்பை மாலையாக கட்டி 27 அப்படிங்கிற எண்ணிக்கையில் கிராம்பு எடுத்துக்கோங்க. நல்ல கிராம்புனா முழுசாக மேலே மொக்கு உள்ள கிராம்பாக நீங்கள் எடுத்துக்கணும். மொக்கு இல்லாத கிராம்பாக எடுத்துக்க கூடாது. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நல்ல முழுமையாக இருக்கக்கூடிய கிராம்பாக எடுத்து 27 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்து அதை மாலையாக கட்டி உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி திருவுருவப்படம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு சாத்தலாம். இல்லை மகாலட்சுமி விக்கிரகம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது வீட்டில் செல்வச் செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது மகாலட்சுமி தாயாருக்கு மட்டும் இல்லைங்க, விநாயகருக்கு, பெருமாளுக்கு அப்படின்னு உகந்தது இந்த கிராம்பு. அப்பேற்பட்ட இந்த கிராம்பை வச்சு தான் நாம் இன்னைக்கு இந்த எளிய பரிகாரத்தை செய்ய போகிறோம். இதை இந்த பரிகாரம் செய்வதற்கு ஒரு 10 ரூபாய் கூட நீங்கள் செலவு செய்ய வேண்டாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே ஒரு பெரிய பொறாமை, கண் திருஷ்டி, டயர்டு, இந்த மாதிரி நம்ம உடல் சோர்வு அப்படின்னு நிறைய நம்ம வீட்டில் இது எல்லாமே நம்மளை முடக்கி போட்டிருக்கும். இப்போ ஒரு காலத்தில் நீங்கள் நல்லா ஆக்டிவாக இருந்திருப்பீங்க. வேலையை சட்டு சட்டுன்னு எந்திரிச்ச உடனேவும் செஞ்சுக்கிட்டேவும் உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப ஸ்பீடாகவும் ஒரு புத்துணர்வோடு இருக்கும். அது நாளடைவில் என்ன ஆகிடும் அப்படின்னா ரொம்ப டல்லாயிடுவீங்க. எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி நாளைக்கு செஞ்சுக்கலாம், இதை நாளான்னைக்கு செஞ்சுக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாமே அப்படிங்கிற ஒரு டயர்டும் ஒரு வித ஒரு அசதியும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டி, எதிர்மறை ஆற்றல்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? இது வந்து ஒரு பில்லி சூனியம் செய்வினை அது மாதிரி கிடையாதுங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, பொறாமை, அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உடல் சோர்வு, கெட்ட சக்திகள் அனைத்தையும் நீக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், நம்மளுடைய உறவினர்கள் யாராவது வீட்டுக்குள்ளே வருவாங்க. அவங்க வந்து என்ன இவங்க நல்லா இருக்காங்களே, என்ன இப்படி இருக்கிறாங்களே அப்படிங்கிற அந்த கண் திருஷ்டியே வந்து நம்மளுக்கு வந்து பெருமளவு பாதிக்கக்கூடும். அதனால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கிராம்பு பரிகாரத்தை நான் சொல்லக்கூடிய அந்த 3 இடத்துல மட்டும் வச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நான் வீடியோவை எந்தெந்த இடத்துல வைக்கணுங்கிறத சொல்லும் போதே உங்களுக்கு அதனுடைய பலனும் வந்து கண்டிப்பா புரியும். முதல்ல நம்ம இந்த கிராம்பை எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா, நம்ம வீட்டுக்குள்ள என்ட்ரான உடனே இருக்கக்கூடியது ஹால் இல்லைங்களா? நம்ம எல்லாரையுமே இந்த ஹாலில் தான் உட்கார வச்சு பேசுவோம், டீ காஃபி கொடுப்போம், உபசரிப்போம் இல்லைங்களா? அப்படி அந்த ஹாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏதாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு செல்ஃப் மேலே கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. இதுக்கு கண்ணாடி பவுல் தான் வந்து தேவை. இது ஒரு தாந்திரிக முறை அப்படிங்கிறதுனால இது வந்து ஒரு கண்ணாடி பவுலில் ஒரே ஒரு கைப்பிடி கல்லுப்பு போட்டுக்கோங்க. அதில் 3 கிராம்பு, நல்ல மொக்கோட முழுமையாக இருக்கக்கூடிய 3 கிராம்பை வந்து உள்ளே போட்டுட்டு அதை வந்து ஹாலில் ஒரு தெரியாத இடத்துல, அடுத்தவர் நம்ம வீட்டுக்கு வரக்கூடியவர்கள் கண்ணில் படாதவாறு மேலே உயரமான இடத்துல கூட நீங்கள் வச்சிருங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வீட்டு ஹாலில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியாக இருக்கட்டும், எதிர்மறை ஆற்றலாக இருக்கட்டும், கெட்ட சக்திகளாக இருக்கட்டும், அதை அனைத்தையும் நீக்கக்கூடிய சக்தி இந்த கிராம்புக்கு உண்டு இல்லைங்களா? அப்போ அந்த கிராம்பு அந்த இடத்துல வரும்போது நம்ம வீட்டிற்கு வரக்கூடியவர்கள் என்னதான் கண் திருஷ்டியோட பொறாமை குணத்தோட வந்தாலும் அது வந்து பலனளிக்காமல் போய்விடும். எதுவுமே அந்த கண் திருஷ்டி எதுவுமே நம்மளை வந்து பாதிக்காம இருக்கும். அடுத்தது இரண்டாவது இடம் எந்த இடத்துல நம்ம வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமையலறை. இந்த சமையலறை அப்படிங்கிறது ரொம்பவே நம்மளுக்கு முக்கியம். ஏன்னா இந்த சமையலறையில தான் நாம் வந்து நம்மளுக்கு தேவையான உணவுகளை வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். இப்போ இந்த இடத்துல வந்து பெண்கள் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப சண்டை வர்றதெல்லாம் இந்த சமையல் அறையில தான் வரும். ஏன்னா குழந்தைகள் ஏதாவது தப்பு பண்ணிடுவாங்க, திட்டுறதா இருக்கட்டும், இல்லை நம்மளே வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி கத்துறது எல்லாமே இந்த சமையல் அறையில் வந்து நடக்கும். அப்படி இந்த சமையல் அறையில் நெகட்டிவிட்டிகள் நிறைந்தது அப்படின்னா அது வந்து நம்மளுடைய மனதையும் உடல் ஆரோக்கியத்தையும் வந்து பாதிக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த இதுக்கும் வந்து ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி கல்லுப்பு, 3 கிராம்பு போட்டு ஒரு செல்ஃப் மேலே வச்சிருங்க. இது வந்து உங்கள் வீட்டில் கிச்சனில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், வறுமைகள், தரித்திர நிலைகள் அனைத்தையும் நீக்கி உங்களுக்கு வந்து ஒரு தனம் தானியம் சேரக்கூடிய செல்வச் செழிப்பான ஒரு இடமாக வந்து அது மாறும். கண்டிப்பாக சமையல் அறையிலையும் இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. மூன்றாவதாக நம்ம வைக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் வைக்கக்கூடிய இடம். நீங்கள் ஹேண்ட்பேக், பர்ஸ் எதுவாக இருந்தாலும் ஒரு செல்ஃப் மேலே தான் வச்சுருக்கிறோமா, சின்ன ஒரு டப்பா இல்லை பரவாயில்ல, அதுக்கு பக்கத்தில் ஒரு கண்ணாடி பவுலில் கல்லுப்பு ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. 3 3 கிராம்பு வந்து உள்ளே போட்டுட்டு அதை வந்து வச்சிருங்க அங்கே நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல. இது வந்து என்ன பண்ணும்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடை, பணத்தோஷங்கள், கெட்ட சக்திகள், நெகட்டிவிட்டி அனைத்தையும் நீக்கி பண வசியத்தை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் இதை வையுங்க. கண்டிப்பாக இந்த 3 இடத்துலையும் இந்த கிராம்பை வைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி அனைத்தையுமே அப்சர்வ் பண்ணிக்கும். சரி, இது எந்த கிழமையில நம்ம வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் வைக்கலாம், செவ்வாய்க்கிழமைகளில் வைக்கலாம், இன்றைக்கு கூட வைக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. புதன்கிழமை வளர்பிறை அஷ்டமி, இன்னைக்கு ஆனி உத்திராட திருமஞ்சனமும் கூட நம்மளுக்கு நடைபெறுகிறது. இன்றைய தினமும் நீங்கள் தாராளமாக இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இல்லாத ஒரு மாற்றத்தை இதை வைத்ததற்கு பிறகு நீங்கள் உணர்வீங்க. இதை வந்து மாதவிடாய் காலத்தில் பெண்கள் இருக்கிறோம், நாங்கள் வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக வைக்கலாம். ஒரு பூஜை அறையில் செய்யக்கூடிய வழிபாடோ எதுவுமே கிடையாது இல்லைங்களா? அப்போ இது ஒரு தாந்திரிக முறை தான், பரவாயில்ல. பெண்கள் மாதவிடாய் காலமாக இருந்தாலும் நீங்கள் வைக்கலாம். முதல்ல ஹாலில் வைங்க, அடுத்தது கிச்சன், இன்னொன்று பணம் வைக்கக்கூடிய இடம். இந்த 3 இடமும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அப்போ இந்த 3 இடத்துல இருக்கும் பொழுது கண்டிப்பாக அங்கே வந்து நெகட்டிவிட்டி அனைத்தையும் நீக்கி ஒரு நேர்மறையான ஆற்றல்கள் பெருகும், ஒரு தெய்வ கடாட்சமான ஒரு வீடாக நம்ம வீடு அமையும். கண்டிப்பாக நம்பிக்கை உள்ள அனைவரும் இதை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கை மேலே பலன் தரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.